வேண்டுமா அப்படின்னு கேட்கிறாங்க. தலையை மறைத்து தான் Quran ஓத வேண்டுமா அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த தலையை மறைத்தல் என்பது இது அல்லாம இன்னும் சில காரியங்களுக்கும் இது மாதிரி தலையை மறைக்கணும் என்கிற ஒரு பழக்கம் மக்கள் மத்தியில் இருக்கிறது. பாத்ரூம் போறாங்களா, அதுக்கு தலையை மறைச்சிக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாங்கு சொல்றாங்களா, அப்ப தலையை மறைச்சு கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நடைமுறையில அது மாதிரி சொல்றாங்களே தவிர மார்க்கத்துல வந்து இந்த மாதிரி சொல்லப்படவே இல்லை. இந்த மாதிரி ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சாப்பிடும் போது தலையில துணி போட்டுக் கொள்ளுங்க. அது துணியை போடுவது வந்து சாப்பாட்டுக்குரிய மேட்டரே கிடையாது. அந்நிய ஆண்கள் மத்தியில இருந்தால் அவங்க வந்து முகம் கையை தவிர மற்றதெல்லாம் மறைக்கணும் என்கிற அடிப்படையில தலையில வந்து அவங்க துணி போட்டுக் கொள்ளணுமே தவிர, பெண்கள் மாத்திரம் இருக்கக்கூடிய ஒரு சபை, வீட்டில் அவங்க மாத்திரம் இருக்கக்கூடிய ஒரு இடம், அல்லது வந்து தந்தை, அண்ணன், கணவன் போன்ற உறவினர்களோட, மகரமான உறவினர்களோட இருக்கக்கூடிய நேரம், அதுல எல்லாம் வந்து அவங்க வந்து தலையை மறைக்கணுங்கிறது வந்து சட்டம் கிடையாது. அப்ப அந்த மாதிரியான நேரத்துல வந்து அவங்க சாப்பிட்டாங்கன்னா அதே மாதிரி சாப்பிட்டுக் கொள்ளலாம், அதுக்கு தடை கிடையாது. அந்த மாதிரி நேரத்துல Quran ஓதுனாங்களே ஆனால் அது மாதிரி கூட ஓதிக்கொள்ளலாம். எதுக்கு இந்த தலையை மறைத்தல் என்று வருதுன்னு கேட்டா அது இபாதத்தோட தொடர்பு படுத்தி வர கிடையாது. எதுக்கு வருது? ஒரு அந்நிய ஆண்கள் ஒரு பெண்ணை பார்ப்பதற்கு வந்து முகம் கையை தவிர மற்றதை பார்க்கிற மாதிரி நடந்து கொள்ளக்கூடாது, இதுதான் சட்டம். இந்த ஒரு அடிப்படையில சந்திக்க சாப்பிடுறோம், பலரும் சேர்ந்து சாப்பிடக்கூடிய ஒரு இடம், அந்த இடத்துல எல்லாரும் இருப்பாங்கன்னு சொன்னா அதுக்காக, இந்த சாப்பாட்டுக்காக இல்லை, அந்த எல்லாரும் இருக்கிறாங்களே என்பதற்காக வேண்டி தலை என்ன செய்யணும், மறைத்துக் கொள்ளணுங்கிறது பெண்களுக்கு இருக்கிறது. ஆண்களை பொறுத்த வரைக்கும் எதுக்குமே தலையை மறைக்கணும்னு கிடையாது. பெண்கள் தலையை மறைத்தல்ங்கிறது அது வந்து ஒரு காரணத்துக்காக உள்ளது. ஆண்கள் தலையை மறைத்தல் என்பது அறவே கிடையாது. மறைச்சா மறைச்சிக்கலாம். தொழுவும் போது கூட ஒண்ணும் இல்லாம தலையில ஒண்ணும் போடாம தொழுவலாம். Quran ஓதும் போது ஒன்னும் தலையை மறைக்காம ஓதலாம். சாப்பிடும் போது தலையை மறைக்காம சாப்பிடலாம். வீட்டுல வெளியில எங்க வேண்டாலும் தலையை மறைத்தல் என்பது ஆண்களுக்கு எந்த ஒரு இடத்திலும் வலியுறுத்தப்பட்டது இல்லை, அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. நினைச்சா தொப்பி போட்டு மறைச்சிக்க, துண்டை போட்டு மறைச்சிக்க, மறைக்காம கூட இரி. இது வந்து ஆண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய விருப்பத்தில் விடப்பட்டிருக்கிற ஒரு காரியம், தொழுகை உள்பட. இப்ப தொழுகைக்கே அது அவசியம் இல்லைன்னு சொன்னா Quran ஓதுறதுக்கு த தலையில துண்டை போட்டு தான் ஓதணுங்கிறது கிடையாது. சாப்பிடும்போது தலையில துண்டை போட்டுக்கணுங்கிறது கிடையாது. இன்னும் சில ஊர்ல, எங்க ஊர்ல எல்லாம் என்ன செய்வாங்கன்னு கேட்டா தலையில போடுறதுக்கு ஒண்ணும் கிடைக்கல பாங்கு சொல்லிடுவாங்க. ஒண்ணும் கிடைக்கலன்னா ஒரு குச்சி எடுத்து காதுல வச்சுக்கிடுவாங்க. அதுக்கு அதுக்கு ஈக்குவல் ஆகுமா? அது ஒரு குச்சி எடுத்து என்ன செய்வாங்க, வேப்ப குச்சி அது கீழே கிடக்கும் இல்லையா, தீ குச்சியை எடுத்து காதுல வச்சுக்கிட்டா தொப்பியை தலையில வச்சதுக்கு அது வந்து சமமாயிருமா. இப்படி எல்லாம் இல்லாத ஒரு சட்டத்தை உண்டாக்கி அதுக்கு பரிகாரம் வேற, இல்லாத பரிகாரம், இந்த மாதிரி எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை ரெண்டா நீங்க பிரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஆண்கள் தலையை மறைத்தல் என்பது தனியாகவும் பெண்கள் தலையை மறைத்தல் என்பது தனியாக வச்சுக்கிறீங்க.
ஆண்கள் தலையை மறைத்தலை பொறுத்த வரைக்கும் அவங்க எந்த ஒரு காலகட்டத்திலையும் தலையை மறைக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்படவில்லை, ஆர்வமூட்டப்படவில்லை, அது சிறந்தது என்ற அளவுக்கு கூட சொல்லப்படவில்லை. எந்த அளவுக்கு சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்டா, விரும்பினா நீ மறைச்சிக்கலாம், அவ்வளவுதான் சொல்லப்பட்டிருக்கிறது எல்லா நேரங்களிலையும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தலையை மறைக்கணுங்கிறது எப்ப வரும் என்று சொன்னால், அந்நிய ஆண்கள்ங்கிற ஒரு அடிப்படையில தான் மறைத்தல் வருமே தவிர Quran ஓதுதல் என்பதற்காக மறைத்தல் வராது. அது மாதிரி வந்து சாப்பிடும் போது தலையை மறைத்தல் வராது. அப்ப அந்த மாதிரி இந்த வித்தியாசங்களை விளங்கி கொள்ள வேண்டும். அதனால எல்லா நேரத்திலையும் தலையை மறைத்துக் கொள்ளணும் என்று சொல்வது வந்து எந்த விதமான ஆதாரமும் இல்லாம சும்மா இவங்களா ஒரு கற்பனையாக உண்டாக்கி சொல்ற விஷயம் தானே தவிர மார்க்கத்துக்கும் அதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அப்ப இந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி அவங்க அவங்களுக்கு உரிய சட்டம் என்னன்னு கேட்டா, எல்லா நேரங்கள்லையும் அவங்க வந்து அந்நிய ஆண்கள் பார்க்கிற மாதிரி இருந்தால் அவங்க வந்து தலையை மறைத்துக் கொள்ளணும். அப்படி இல்லை என்று சொன்னா தலையை மறைக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. ஆனால் ஒரே ஒரு விஷயத்துல மாத்திரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதாவது தலை முக்காடு இல்லாமல் பெண்கள் தொழும்போது தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொல்றாங்க. அப்ப தொழுகைக்கு மாத்திரம் தான் சொல்லப்பட்டிருக்கே தவிர வேற வேற வணக்கங்களுக்கு சொல்லப்பட கிடையாது. தொழுகையின் போது மாத்திரம் அவங்க தலையை மறைத்தவர்களாகவும், அந்த ஒரு அந்நிய ஆண்களுக்கு முன்னாடி நிற்கும் பொழுது எப்படி வெக்கப்படணுமோ, அல்லாஹ் வந்து அதிகம் வெக்கப்படுறதுக்கு தகுதியானவன், அல்லாஹ் முன்னாடி நம்ம நிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில அது மார்க்கத்துல வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. தொழுகையின் போது நீங்கள் தலையில முக்காடு போட்டுக் கொள்ளணும், அது பெண்கள் மாத்திரம்தான், ஆண்களுக்கு கிடையாது. தொழுகையை தவிர வேற எந்த விதமான வணக்கத்திற்கும் தலையை மறைத்தல் என்று சொல்லப்படவில்லை. தலையை மறைத்தல் என்பதெல்லாம் தொழுகையை தவிர்த்து பார்த்தீர்களேயானால் ஆண்கள் முன்னாடி வருவதற்கு, அந்நிய ஆண்கள், மகரம் இல்லாத ஆண்கள் முன்னாடி வருவதற்கு தான் அந்த சட்டம். இதை நம்ம வழங்கிக் கொள்ள வேண்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. என் பேரு ஷாக்கிரா. எனக்கு என்ன கேள்வினா, Quran இறக்கப்பட்டு ஆயிரத்தி நானூறு வருஷம் ஆச்சுன்ட்டு இன்னி வரைக்கும் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா வந்து ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு மேலே தாண்டிடுச்சு. அதை வந்து இதை வந்து எந்த அடிப்படையில சொல்றீங்க? ஏன்னா ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. பத்து வருஷத்துக்கு முன்னாடியும் இதுதான் சொன்னீங்க, இன்ற வரைக்கும் வந்து ஆயிரத்தி நானூறு வருஷம் தான் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்க. எங்களுக்கு சரியான இயரை வந்து எங்களுக்கு கணக்கிட்டு சொல்லுங்க.
அதாவது நம்ம இவங்க என்ன கேட்கறாங்கன்னா, இது மேலோட்டமான கேள்விதான், இருந்தாலும் அதுல ஒரு சில செய்திகளை அதுலயும் நம்ம தெரிஞ்சு கொள்ள முடிகிறது. என்ன கேட்கிறாங்கன்னா, Islam த்தை பற்றி Quran ஐ பற்றி பேசும் பொழுதெல்லாம் பதினாலு நூற்றாண்டுகளுக்கு முன்னால், ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்லி பல வருஷமா அப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க. அது என்ன ஆயிரத்தி நானூறு வருஷம் தான் ஆகுதா? கரெக்டா கரெக்டான நம்பரை சொல்ல வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. முதல்ல இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, கணக்கு பார்த்து ஆய்வு செஞ்சு பேசும் பொழுது பேசுற பேச்சுங்கிறது வேற. மேடை பேச்சுகள்ல பொதுவாக பேசுறதுங்கிற பேச்சுங்கிறதுல என்ன செய்ய மாட்டோம், துல்லியமா நம்ம பேச மாட்டோம். ஒரு பேச்சோட பேசும்போது எப்படி செய்வோம்னு கேட்டா ரவுண்டா தான் பேசுவோம். கரெக்டா வந்து ஒரு கூட்டம் எவ்வளவு பேர் வந்தாங்கன்னு கேட்டாங்கன்னா என்ன சொல்லுவோம், முன்னூத்தி பதினேழு பேர் வந்தாங்கன்னு யாரும் சொல்ல மாட்டோம். ஒரு முந்நூறு பேர் வந்தாங்கன்னு சொல்லுவோம், இல்ல நானூறு பேர் வந்தாங்கன்னு சொல்லுவோம். ஒரு ஒரு கூட்டத்தில் இருக்கும்போது எவ்வளவு பேர் வந்திருப்பாங்க அப்படின்னு கேட்டா என்ன செய்வோம், முன்னூத்தி இருபத்தோரு பேர்னு யாரா சொல்லுவோமா? எண்ணிக்கிட்டா இருப்போம். எப்படி சொல்லுவோம், ஒரு முந்நூறுக்கு மேல இருக்கிற மாதிரி தெரிஞ்சா முந்நூறுக்கு மேலன்னு சொல்லிடுவோம். ஒரு நானூறு மாதிரி நெருக்கமா இருந்தா ஒரு சுமார் நானூறு பேர் அப்படின்னு சொல்லுவோமே தவிர இந்த ரவுண்டை தான் நம்ம என்ன செய்வோம் பேசுறது வந்து பொதுவான இடங்கள்ல, அதாவது சட்டம் பேசக்கூடிய இடங்கள்லையும் விவாதம் பண்ற இடத்துலையும் பேசுறது துல்லியமா பேசிடுவோம். வரலாறு சொல்லக்கூடிய இடத்துல கரெக்டா பேசிடுவோம். மேடைகள்ல பொதுவான பேச்சுக்கள் மனிதன் பேசுற பேச்சுன்னு வரும் பொழுது என்ன செய்ய மாட்டாங்க, அவ்வளவு துல்லியமா அவங்களாம் சொல்ல மாட்டாங்க. இங்க இருந்து எத்தனை கிலோமீட்டர் திருச்சிக்கு இருக்கும்னு கேட்டா என்ன செய்வாங்க, ஒரு முந்நூறு கிலோமீட்டர் இருக்கும்னு சொல்லிடுவாங்க. ஒரு நானூறு கிலோமீட்டர் இருக்கும்பாங்க, நானூத்தி இருபத்தஞ்சு கூட இருக்கும். நம்ம அந்த இருபத்தஞ்சு என்ன செய்ய மாட்டோம், அது சொல்ல மாட்டோம். கரெக்டா சொல்லுப்பா, கரெக்டா நான் காசு கணக்கு பண்ணி கொடுக்கணுங்கும் போது டிரைவர்கிட்ட சொன்னா அப்படி ஒத்துக்குருவாரா? ஒரு வாடகைக்கு கார் எடுத்துட்டு போறோம், முன்னூறு நானூறு கிலோமீட்டர் சொன்னாங்களே காசு வாங்கிருக்கா, அப்புறம் ஒத்துக்கிற மாட்டாரு. ஏன் ஏ இந்த இருக்கு மீட்டர் நானூத்தி முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் பத்தியா அப்படின்னு கேட்பாரு. அப்ப கணக்கு பார்க்க வேண்டிய நேரம்னு ஒண்ணு இருக்கத்தான் செய்கிறது. பொதுவாக வந்து மேலோட்டமா சொன்னா போதும் அப்படிங்கிற இடம் இருக்கத்தான் செய்கிறது. அந்த வகையில தான் ஆயிரத்தி நானூறு சில்லறை இருந்தா கூட நம்ம என்னன்னு பேசுறோம், ஆயிரத்தி நானூறுன்னே சொல்லிட்டு இருப்போம். ஒரு இன்னும் கொஞ்சம் போனோம்னா சுமார் ஆயிரத்தி ஐநூறுன்னு சொல்லிடுவோம். அப்ப அந்த இந்த ரவுண்டா சொல்லணுங்கிறதுக்காக சொல்லப்படுறதே தவிர அது வந்து அந்த தப்பான கருத்தை விதைக்கணும் என்பதற்காக என்ன செய்யறது இல்ல, சொல்றது இல்ல. அதுல கூட அந்த வார்த்தையை அளந்துதான் எல்லாரும் சொல்றாங்க. சரியாக ஆயிரத்தி நானூறு ஆண்டு ஆகிறதுன்னு சொல்ல மாட்டாங்க. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தான், என்னதுக்கு முன்னால் தானே அதுவும் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பதா இருந்தா கூட அதுவும் ஆயிரத்தி நானூறுக்கு முன்னாடி தானே. அப்ப ஆயிரத்தி நானூறு பதினாலு நூற்றாண்டுகளுக்கு முன்னால் அந்த வார்த்தையை சொல்வதற்கு பெரிய டீப்பான அர்த்தம் வச்சு நீங்க கேக்குறீங்க. அப்படி கேட்கறது பாடம் நடத்துற சபைகள்ல, அந்த மாதிரி விவாதம் பண்ணக்கூடிய சபைகள்ல அப்படித்தான் கேட்கணும். பொதுவான இடங்கள்ல அப்படி சொல்லும் பொழுது இதெல்லாம் கேட்டோம்னா யாருமே பேச முடியாது. நம்ம எல்லாருடைய பேச்சுலையும் இது மாதிரி நிறைய இருக்குது. எல்லாருடைய பேச்சுலையும் இதே மாதிரி வந்து நிறைய பேச்சுக்கு நம்ம இந்த இந்த மாதிரி வார்த்தை பிரயோகங்கள் இருக்கிறது. இதை புரிஞ்சுக்கணும். இப்ப சுருக்கமா கரெக்டா சொல்றதா இருந்தா Quran Quran அருளப்பட்டதுங்கிறத எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப இப்ப கரெக்ட் ஹிஜ்ரி வருஷம் வந்து ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பது. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து மதீனாவுக்கு புறப்பட்டாங்களே, அதானே ஹிஜ்ரத்துங்கிறது. அப்படி புறப்பட்டதுல இருந்து இன்னைக்கு ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பது வருஷம் ஆயிடுச்சுங்க. ஆனா அந்த புறப்படுறதுக்கு முன்னாடியே Quran வர ஆரம்பிச்சிருச்சு. புறப்படுறதுக்கு முன்னாடியே அவங்க நபி ஆயிட்டாங்க. பத்து வருஷம் மக்காவுல இருந்தாங்க இல்லையா, நாற்பதாவது வருஷத்துல நபி ஆகுறாங்க. ஐம்பத்தி மூணு பதிமூணு வருஷம் ஐம்பத்தி மூணு வருஷம் வரைக்கும் என்ன செய்யறாங்க, ஐம்பத்தி மூணு வயசு வரைக்கும் மக்காவுல இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் மதீனாவுக்கு போறாங்க. அப்ப இன்னொரு பதிமூணு வருஷம் அவங்க மக்காவுல இருந்தாங்கல்ல நபியா, அப்பவும் Quran வந்திருக்கும். அப்ப Quran வந்ததுங்கிற ஒரு கணக்குல பேசுறதா இருந்தா ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பதோட ஒரு பதிமூணையும் சேர்த்தோம்னு சொன்னா ஆயிரம், அப்ப எவ்வளவு ஆகுது? ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு வருஷம் ஆகுது. அப்ப Quran அருள Quran இறங்க ஆரம்பித்து என்னாச்சு? ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி மூணு வருஷம், ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு வருடம் ஆகிவிட்டதுன்னு கரெக்டா சொல்லணும். கரெக்டா சொல்றதா இருந்தா, Quran அருளப்பட்டு முடிஞ்சதை பத்தி பேசுறதா இருந்தா, ரசூலுல்லாஹ்வுடைய மரணம் வரைக்கும் Quran வந்துட்டு இருந்துச்சு இல்லையா? அவங்க மரணிச்ச ஆண்டு இருக்குல்ல, பத்து வருஷம் மைனஸ் பண்ணிக்கிறணும். ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பது இப்ப நடக்குது இல்லையா? Quran முழுசாக அருளப்பட்டு ஆயிரத்தி நானூத்தி பத்தொன்பது வருஷம் ஆகுதுன்னு சொல்லலாம். இப்ப Quran முழுசா அருளப்பட்டு எவ்வளவு நாள்னு கேட்டா ஆயிரத்தி நானூத்தி நாற்பது ஹிஜ்ரு ஹிஜ்ரத்து ஆயிரத்தி ஹிஜ்ரத்து ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பதாவது. அதுக்கு பிறகு ஒரு பத்து வருஷம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்திருக்கிறாங்க. அப்ப அதை வந்து மைனஸ் பண்ணிட்டு பார்த்தோம்னு சொன்னா ஆயிரத்தி நானூத்தி பத்தொன்பது வருஷம் ஆகிறது Quran முழுசாகி. Quran அருளப்பட ஆரம்பித்து எவ்வளவு நாள் ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகுது. இப்படி சொன்னோன்னு குழப்பம் ஏற்படுதுல, இதெல்லாம் வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் ஒரு பதினாலு நூற்றாண்டுக்கு முன்னாடி இப்படின்னு சொல்லிட்டு போயிடுறோம். இதுதான் மேட்ரு.
லாமா?
மெட்டி அணியலாமா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் பீமா. சஃப்ல தொழுகும் போது வலது பக்கம் பூஜை செஞ்சு தான் இடது பக்கம் நிக்கணுமா? இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா?
இப்ப சமீப காலத்துல சில பேர் வந்து குழப்பிய காரணத்தினால் இந்த கேள்வி பரவலாக இப்ப எழுப்பப்படுகிறது. என்னன்னு சொன்னா, இப்ப பள்ளிவாசல்ல ஜமாத்தாக நம்ம தொழுகிறோம். ஜமாத்தா தொழும் பொழுது இமாம்ங்கிறவர் என்ன செய்வாரு? முன்னாடி நிப்பார், நடுவுல நிப்பார். இப்ப அடுத்து பின்னாடி வரிசையா ஒரு வரிசையா நம்ம பூர்த்தி செஞ்சுக்கிட்டு போகணும். இதுல இந்த வரிசைகளை பூர்த்தி செய்வதற்கு சில Hadhees இருக்கிறது. என்ன இருக்குன்னு கேட்டா, வரிசைகள்ல வல வலது புறம் தான் சிறந்தது அப்படின்னு இருக்கிறது. வலது புறத்தில் இருக்கிற சிறந்தது என்கிறதை வைத்துக்கொண்டு வலது புறத்தில் இருப்பவர்கள் மீது அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், அருள் புரிகிறான் அப்படிங்கிறத வைத்துக்கொண்டு இப்ப என்ன பண்றாங்கன்னு கேட்டா, நிறைய சகோதரர்கள் புரியாம இந்த Hadhees புரிய வேண்டிய விதத்துல புரியாம, ஒரு இமாம் நிக்கிறான்னு வைங்களேன், அவருக்கு நேர ஒரு ஆள் நின்றுவாரு. அடுத்து வரக்கூடியவர் வலது பக்கம், அப்படி வலது பக்கம், அப்படி வலது பக்கம், அப்படி வலது பக்கம், அப்படி டானா மாதிரி ஏறக்குறைய. Tamil ல டானா இருக்கு பாத்தீங்களா, இங்கிலீஷ்ல எல் எல் மாதிரி இப்படி நிக்கிறாங்க. அப்ப வந்து இப்படி நிக்கும் பொழுது இடது பக்கம் கம்ப்ளீட்டா காலியா இருக்கிறது. என்னப்பா இப்படியே போயிட்டு இருக்கிறீங்களப்பா அப்படின்னு கேட்டோம்னு சொன்னா, வலது பக்கத்துல தானே அல்லாஹ் வந்து மலக்குகள் வந்து அவங்களுக்காக துவா செய்யறாங்கன்னு இருக்கிறது, அல்லாஹ் அருள் புரிகிறான் இருக்கிறது, அதனால நாங்க என்ன செய்யறோம், வலது புறத்தையா நிறைச்சிட்டு போறோம் அப்படிங்கிறாங்க. அப்ப வலது புறத்துக்கு சிறப்பு இருக்கிறது என்பதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா வலது புறத்துக்கு சிறப்பு இருக்கிறதுங்கிறது சொன்ன மாதிரியே முந்தி வந்தவங்களுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்கிறது. முந்தி வர்றவங்களுக்கு என்ன இருக்கு, சிறப்பு இருக்கு. பிந்தி வர்றவங்களை விட சஃப்ல முந்தி வர்றாங்க பாருங்க, அவங்களுக்கு இப்ப சிறப்பு இருக்கு. இப்ப நம்ம புரிஞ்சுக்கிறோன்னு, இந்த முந்தி வந்தவர்களுக்கு சிறப்பு என்பதற்கு முரண் இல்லாத வகையில் தான் வலது பக்கத்துக்கு சிறப்பு என்பதை நம்ம புரியணும். இப்ப இப்படி வைங்களேன், ஒரு ஒரு வரிசையில பத்து பேர் நிக்கிறாங்க. பத்து பேர் நிக்கிறதுக்கு உரிய வரிசை. இவங்க என்ன பண்ணிடுறாங்க, அஞ்சு பேர் நின்றுறாங்க வலது பக்கமா. இமாம பின்பற்றி இப்படியே அவருக்கு பின்னாடி அஞ்சு பேர் நின்றுறாங்களா, இந்த பக்கம் பூர்த்தி ஆயிரும். இந்த இடது பக்கம் இப்படி காலியா இருக்கும். இப்ப ஒருத்தர் நான் வர்றேன், இப்ப நான் இப்ப என்ன செய்யணும்? அப்ப நானும் வலது பக்கத்துக்கு ஆசைப்பட்டு நானும் வலது பக்கத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி நிக்கணுமா, அல்லது அந்த சப்பு காலியா இருக்க அதை போய் பூர்த்தி ஆக்கணுமா? அதை போய் பூர்த்தி ஆக்கணும். அதான் முதல் சப்பு அந்த அந்த வலது பக்கம் முடிஞ்ச பிறகு அப்புறம் என்ன செய்யணும், இடது பக்கத்துக்கு நான் வந்து நிக்கணும். இப்படி நின்று நான் இடது பக்கத்தை பூர்த்தி பண்ணிடுறோம். இப்ப எனக்கு பின்னாடி ஒருத்தர் வர்றாரு, அதாவது நாங்க ஒரு அஞ்சு பேர் வர்றோம், இடது பக்கமா பூர்த்தி ஆக்கிடுறோம். அதுக்கப்புறம் ஒருத்தர் வர்றாரு, அவர் என்ன செய்யறாரு, இமாமுக்கு வலது பக்கமா நிக்கிறாரு. இப்ப வந்து வலது பக்கமா நின்றாருன்னு அவருக்கு நன்மை கிடைக்குமா? முந்தி நான் வந்தானே எனக்கு நன்மை கிடைக்குமா? அப்ப முந்தி வந்தவருக்கு ஒரு நன்மை இல்லாத மாதிரி, முந்தி வந்தவரை போய் வலுக்கட்டாயமா இடது பக்கம் தள்ளுற மாதிரி, பிந்தி வந்தவருக்கு வந்து வலது பக்கம்ங்கிற பாக்கியம் கிடைக்கிற மாதிரி இதை விளங்குறாங்க. இவங்க விளங்குறபடி பார்த்தா என்ன செய்யும்னு கேட்டா, முதல் வரிசையில இடது பக்கம் நிக்கிறானே அவனை விட ரெண்டாவது வரிசையில வலது பக்கம் நிக்கிறானே அவன் சிறந்தவன். ஏன் சிறந்தவன்? அதுக்குதான் நல்ல அருள் புரிகிறான் அப்படின்ற மாதிரி இந்த Hadhees புரிகிறாங்க. அப்படி கிடையாது. எப்படி புரியணும்? வலது இடது என்பது வந்து கம்பேர் பண்றதான் வலது இடது. எப்படி கம்பேர் பண்றது? இமாம் நிக்கிறாரா, அது சென்டர் பாயிண்ட். ஒருத்தர் இந்த பக்கம் இந்த பக்கம் சமமா இடம் காலியா இருக்கிறது. அப்ப இந்த சமமா காலியா இருக்கும் பொழுது வலது சிறந்தது. முடிஞ்சிருச்சா?